வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் IAS. இது GROUP-1 age relaxation issue சம்பந்தமா நமக்கு தெரியும். GROUP-1 ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்காக வந்து தேர்வர்கள் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எல்லா அரசியல்வாதிகளையும் எல்லா அதிகாரிகளையும் வந்து பார்த்திருக்கிறாங்க. GROUP-1 எக்ஸாமினேஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 3 ஆண்டுகள் அல்லது 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது. இப்போ 2023 வந்திருந்தா கூட ஜூலை 1 வந்து பாத்தீங்கன்னா 2023 டேட்டா வச்சு பண்ணியிருப்பாங்க. இப்போ நெக்ஸ்ட் அதாவது இந்த வருஷம் அப்படிங்கும்போது 1/7/2024 அப்படிங்கும்போது இன்னும் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் இல்லாம போயிடுது. ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு 39 இயர்ஸ் கொடுத்துருந்தாங்க. 37 + 2 years corona period extension. இது சம்பந்தமா நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரஸ் கிளப்ல வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்கிறது. நாளைக்கு 6 January 2024 காலையில 11 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரஸ் கிளப் எங்க இருக்கு அப்படின்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டி பக்கத்துல, இல்ல அரசினர் விருந்தினர் மாளிகை இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி வரும். அங்க இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ்க்காக கொஞ்சம் நமக்கு ஆஸ்பிரன்ஸ் தேவை, சரிங்களா? ஸோ அதனால நீங்க ஆஸ்பிரன்ஸ் வந்து நாளைக்கு சென்னையில வாங்க. கலீல் பாஷா அவர்கள் தான் அதை முன்னிலை நடத்துறாங்க. பிரஸ் கிளப்ல வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாவே அதற்கே நிறைய செலவாகும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்கிருந்து வர்றவங்க அந்த பிரஸ்ல வந்து அந்த நியூஸ் போடணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு அந்த பத்திரிகை ரிப்போர்ட்டர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா பணம் கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்தாதான் பத்திரிகை செய்தியா போகும். நாளைக்கு இங்க பிரஸ் கிளப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசியல் தலைவர்கள் வர்றாங்க. காங்கிரஸை சேர்ந்த வந்து இதயத்துல்லா அவர்கள் வர்றாங்க. அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த ஆலூஷா நவாஸ் எம்எல்ஏ அவர்கள் வர்றாங்க. ஸோ அதனால நீங்க இதற்கு தேவைப்படக்கூடிய ஆஸ்பிரன்ஸ் எல்லாம் நீங்க அங்க வாங்க. ஸோ உங்களால் முடிந்த கான்ட்ரிபியூஷன், சரிங்களா? இந்த நம்பர் இது வந்து ஜிபே நம்பர் 9710010039 கலீல் பாஷா அவர்கள். ஸோ அவருக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அவர்கிட்ட நீங்க அவரை கான்டாக்ட் பண்ணிட்டு, சரிங்களா? ஸோ உங்களால் முடிந்த தொகையை வந்து அவரோட ஜிபே நம்பருக்கு அனுப்பிச்சிருங்க. குறிப்பாக லேடி ஆஸ்பிரன்ஸும் கொஞ்சம் வரணும், சரிங்களா? ஸோ அப்பதான் இன்னும் கொஞ்சம் இதுல கொஞ்சம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும். GROUP-1 ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெலிகிராம் குரூப் இருக்கு. அதான் அந்த டெலிகிராம் குரூப். அதுல இருந்தா நான் இப்போ உங்களுக்கு இந்த பதிவுகள்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்கேன். அதுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. பட் ஆனா வந்து அதுல இருந்து ஆக்டிவா சப்போர்ட் பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா விரவிலிட்டு எண்ணக்கூடியவங்களா தான் இருக்கிறாங்க. ஆனா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் தேவைப்படுது. எஸ்பெஷலி இப்ப விளிம்புல ஜஸ்ட் மிஸ் ஆனவங்க எல்லாம் இருக்கிறாங்க நிறைய பேர். இந்த அவர் ஒரு மெசேஜ் போட்டிருக்காரு பாருங்க, கலீல் பாஷா, இது மன வருத்தத்தில் இதை எழுதுகிறேன். TNPSC GROUP-1 வயது உச்ச வரம்பு கடந்து எவ்வளவு பேர் தமிழகத்தில் உள்ளனர். அவர்கள் இந்த குழுவில் எத்தனை பேர் இருக்கிறீர்கள்? பொதுவான முறையில் ஒரு உதவி கேட்டால் யாருமே ஒரு பதிலும் தருவதில்லை, உதவியும் செய்வதில்லை. இந்த ஒரு குணநலனை வைத்துக் கொண்டு ஒன்றுமே சாதிக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு முடிவில் இருக்கும்போது நாங்களும் ஒரு முடிவிற்கு வந்தாக வேண்டிய சூழ்நிலை. தயவுசெய்து பதிலும் தர முடியவில்லை, எந்த போராட்டத்திலும் வர முடியாது, பொருளாதார உதவியும் செய்வதில்லை. இது போன்ற மனநிலை உள்ள இந்த குழுவில் உள்ளவர்கள் தயவு செய்து நீங்களாகவே குழுவை விட்டு வெளியேறுங்கள். இதுக்காக எங்களுடன் இருந்தமைக்கு நன்றிகள். இந்த குழுவோட லிங்கையும் வந்து டெஸ்கிரிப்ஷன்ல, இந்த வீடியோட டெஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், சரிங்களா? கண்டிப்பாக நீங்க ஒவ்வொருத்தவங்களும் சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிற போது ஒவ்வொருத்தவங்களும் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா கிட்டத்தட்ட இவங்க வந்து உங்களால வந்து பாத்தீங்கன்னா என்னால நிறைய இடத்துக்கு வர முடியாது, நான் படிக்கிறேன், என்னால வந்து நான் வெளியூர்ல இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். பட் இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு பேர்த்துல செக்ரட்டரியில இருந்து சீஃப் செக்ரட்டரியில இருந்து ஆரம்பிச்சு எல்லா எம்எல்ஏ மினிஸ்டர்ஸ் எல்லாரையும் பார்த்தாரு சிஎம் நாலேஜுக்கும் இது கொண்டு போயாச்சு. ஸோ இப்போ வந்து ஃபைனல் ஸ்டெப், ஏன்னா அடுத்து GROUP-1 notification 2024 வரப்போகுது, சரிங்களா? ஸோ அதனால ஏற்கனவே TRBக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் டைம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கேட்கறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ மினிமம் வந்து பாத்தீங்கன்னா 45 இயர்ஸ் அல்லது வந்து ஒன் டைம் ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் கூட கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்கலாம். ஸோ அதனால அது மாதிரி கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா அரசுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. இதில் நிறைய பேர் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கேட்குறவங்க எல்லாமே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சர்வெண்ட்டாகவும் இருப்பீங்களா. அதனால கண்டிப்பாக இந்த நம்பருக்கு கலீல் பாஷா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் முடிந்த தொகையை வந்து ஜிபே அனுப்பும். அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா தேர்வர்களுக்காக ஒரு கூட்டமைப்பு AACEATN அப்படின்னு சொல்லக்கூடியது, Association of All Competitive Examinations Aspirants in Tamil Nadu. அதன் மூலமாகவும் மற்ற ரீஃபார்ம்ஸ், TNPSCக்கான மற்ற ரீஃபார்ம்ஸ் ரிசல்ட்ஸ் வெளியே விடணும், சீக்கிரம் வெளியே விடணும், இந்த மாதிரி நிறைய டிரான்ஸ்பேரன்சி, இந்த மாதிரி வெளிப்படைத்தன்மை இருக்கணும் அப்படின்ட்டும் இந்த கலீல் பாஷா தலைமையில மற்ற ஆஸ்பிரன்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா போராடி இருக்கிறாங்க. ஸோ அதனால யாரோ செய்வாங்க, யாரோ போய் செஞ்சாங்கன்னா நம்ம அந்த பலனை அனுபவிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்காம நீங்க உங்களால முடிஞ்சதை இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அந்த பலனை மட்டும் நம்ம அனுபவிச்சு போகலாம் அப்படின்னு இல்லாம கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு மாரலா பினான்சியலா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஆஸ்பிரன்ஸ், எல்லாருமே கலீல் பாஷால இருந்து எல்லாருமே எக்ஸாம்ஸ் எழுதக்கூடியவங்க. ஈவன் சொல்ல போனா கலீல் பாஷாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏஜே இருக்கு, GROUP-1 இருக்கே, ஏஜ் இருக்கு. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா இதற்காக மற்றவர்களுக்காக டைம் எல்லாமே ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால aspirants please support these people. நாளைக்கு சென்னை பிரஸ் கிளப்ல சந்திக்கலாம். நானும் வருகிறேன். நன்றி.